வணக்கம் நண்பர்களே, இப்போ நம்ம வீடியோவில் என்ன பார்த்துட்டு இருக்கோம்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் ஃபஸ்ட்டு எழுபத்தஞ்சு கொஷின் பார்த்துட்டோம். அதோட தொடர்ச்சியை தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். ஒருமை பன்மை பிழையற்ற தொடர் எதுன்னு கேட்டிருக்காங்க. ஆன்சர் வந்து விளைநிலங்கள் கட்டடங்கள் ஆகின்றன. இது வந்து பன்மையில் இருந்துச்சுன்னா இங்கேயும் பன்மையில தான் இருக்கணும். ஓகே, அப்போ ஆன்சர் என்ன? விளைநிலங்கள் கட்டடங்கள் ஆகின்றன. அடுத்தது வந்து பாருங்க, முனிவு அப்படின்னா சினம், தார்னா மாலை, தமர்னா உறவினர், முடினா தலை. நோட் பண்ணி வச்சுக்கோங்க, ரிப்பீட் ஆகும். அடுத்தது பாருங்க, இது எப்படி கேட்பாங்கன்னா உயிரெழுத்துனா ஓர் வரணும், உயிர்மை எழுத்துனா ஒரு வரணும். அப்ப இங்க பாருங்க, ஊ வந்திருக்கா உயிரெழுத்து, அப்பனா ஓர் வரணும், கரெக்டாக போட்டிருக்காங்க. இங்க பாருங்க, உயிரெழுத்தா ஓர் வரணும், கரெக்டாக போட்டிருக்காங்க. உயிர்மை எழுத்துனா ஒரு வரணும், கரெக்டாக போட்டிருக்காங்க. அப்ப ஆன்சர் இதுதான் கரெக்ட். அகுது நகரத்திற்கு செல்லும் சாலைன்னு கொடுத்துருக்காங்க, தவறு. அது நகரத்திற்கு செல்லும் சாலை. இங்க அகுது எங்க வரணும்னா உயிரெழுத்து எங்க வருதோ அங்கதான் அகுது வரணும். உயிரெழுத்து எங்க வருதோ அங்கதான் அகுது வரணும். ஆனா இங்க வந்து பாருங்க, அது நகரத்திற்கு செல்லும் சாலை, இதுதான் கரெக்ட். அடுத்து அடர்ந்த மரம், இது எவ்வகை தொடர்னா பெயரெச்ச தொடர். ஆள முடிஞ்சதுனால இது பெயரெச்ச தொடர். அடுத்தது பாருங்க, மலைப்படுகடாம். மலைப்படுகடாம் எவ்வாறு அழைக்கப்படுகிறது? கூத்தாற்றுப்படை. ரொம்ப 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 இம்பார்ட்டன்ட். ப்ரீவியஸ் இயர் கொஷின் பேப்பர்ல இந்த கொஷினை நிறைய டிஸ்கஸ் பண்ணிட்டோம். மலைப்படுகடாம் என்று அழைக்கப்படும் நூல் கூத்தாற்றுப்படை. நான்கறிவு உயிரினம் எதுனா நண்டு தும்பி. இது வந்து ஈரறிவு. சிப்பி நத்தை வந்து ஈரறிவு. கரையான் எறும்பு வந்து மூன்றறிவு. பறவை விலங்கு வந்து ஐந்தறிவு. இது புக்கில் இருக்கு, நோட் பண்ணி வச்சுக்கோங்க, நிறைய டைம் கேட்டிருக்காங்க, பார்த்து வச்சுக்கோங்க. அடுத்தது சரியான இதை இணை எதுனா கைவினைஞர், ஆர்டிசன், கரெக்ட். ரைட் அப்படின்னா சடங்கு, ரைட் அப்படின்னா சடங்கு. ஓகே, பரி அப்படின்னா குதிரை, பாரிவள்ளல். ஓகேவா, இதை வச்சு நம்ம எழுதிடலாம். பரினா குதிரை, பாரிவள்ளல். ஆறுனா நதி, எண்ணும் ஆறு எண் கரெக்ட் தான் இது. ஆறுனா நதியும் சொல்லலாம், எண் வந்து சொல்லலாம். தார்னா மாலை, இன்னொன்று வந்து படை. இது ரெண்டும் அர்த்தம் உண்டு. இங்கே எதுவுமே இல்லை, அதனால இது தவறு. தார்னா மாலை, படை. துணினா துன்பம், கோபம், இதுதான் கரெக்டு. துணினா துன்பம், கோபம். அடுத்தது குறிஞ்சி நிலத்தின் சிறு பொழுது எது? யாமம் கொடுத்துட்டாங்க. மாலை, வைகறை, வெற்பாடு. இதே வந்து பாலைனா நண்பகல். ஓகேவா, நோட் பண்ணி வச்சுக்கோங்க, கேட்பாங்க. அறநெறிச்சாரம் என்பதன் பொருள் யாதுன்னு தான் சொல்லணும். அறநெறிச்சாரம் பொருள் என்பது எப்படின்னு சொல்லக்கூடாது, எங்குன்னு சொல்லக்கூடாது, யாவைன்னு சொல்லக்கூடாது, யாது. அடுத்தது நம்ம எப்படி சொற்களை பேச வேண்டும்? யாது சொற்களை பேச வேண்டும் நான் சொல்ல முடியும், எது சொற்களை நான் சொல்ல முடியும், யாவை சொற்களை நான் சொல்ல முடியும், எப்படி சொற்களை பேச வேண்டும். அடுத்தது மதிய உணவிற்கு எங்கள் வீட்டிற்கு சென்றேன், இது இறந்த காலம். செல்வேன் அப்படின்னா இது எதிர்காலம். செல்கிறேன் அப்படின்னா இது நிகழ்காலம். சென்று கொண்டிருக்கிறேன்னாலும் நிகழ்காலம்.
ஓகேவா? இதுதான் கரெக்ட். திருமந்திரம் உரைப்பதில் நாம் உளமகிழ்கிறோம். இது நிகழ்காலம். மகிழ்ந்தோம் அப்படின்னா இது இறந்த காலம். மகிழ்வோம் அப்படின்னா இது எதிர்காலம். அப்போ இதுதான் ஆன்சர். இங்கே பாருங்க, இங்கே மகிழ்ந்து கொண்டிருக்கிறோம் அப்படின்னா இது வந்து நிகழ்காலம். உழைக்கின்ற மாடுதான் ஊருக்குள்ளே விலை போகும். இங்கே என்ன இருக்கு? விலை போகும்னு கொடுத்துருக்கு. இங்கே என்ன கொடுத்துருக்கு? உழைக்கின்ற மாடுதான் ஊருக்குள்ளன்னு கொடுத்துருக்கு. தவறு. இதுதான் கரெக்ட். இப்பொழுது இப்போ உச ஒசரமாக வளர்ந்துட்டான் அப்படின்னு பேச்சு வழக்கில் சொல்லியிருக்காங்க. நம்ம திருத்தமாக சொல்லணும்னா இப்பொழுது உயரமாக வளர்ந்து விட்டான் அப்படின்னு சொல்லணும். சரியான நிறுத்தற்குறி. பாமகள் ஆதிரை ஏதோ எழுதுகிறீர்கள் போல் இருக்கிறதே இதுதான் சொல்லணும். இங்கே ஆச்சரியக்குறிலாம் சம்மந்தமே இல்லாமல் வந்திருக்கு. ரெண்டு இடத்துலலாம் ஆச்சரியக்குறி வராது, தவறு. இது ரெண்டுமே ஒரே மாதிரி கொடுத்துருக்காங்க. எழுதுறீர்கள் ஆ கரெக்டு தான். ரெண்டு ரெண்டுமே ஒரே மாதிரி கொடுத்துருக்காங்க. இதுதான் ஆன்சர். கும்பகோணம் குழந்தை தான் கும்பகோணம். இதுக்கு இப்போ தான் பார்த்தோம். இதே கொஷின் திரும்ப ரிப்பீட்டாக இருக்குது. அதில் வந்து கோயம்புத்தூர் அதெல்லாம் கொடுத்துருந்தாங்களா? இதுதான் ரைட்டு. இன்டலெக்சுவல் அப்படின்னா அறிவாளர். இன்டலெக்சுவல் அப்படின்னா அறிவாளர், புக்கில் இருக்குது, நோட் பண்ணிக்கோங்க. அடுத்தது ஸ்மார்ட் ஃபோன்னா திறன் பேசி. கை ஃபோன் அப்படின்னா வச்சுக்கோங்களேன் மொபைல் ஃபோன். கைபேசினா மொபைல் ஃபோன். ஓகே. செல்லிடை பேசினா செல்ஃபோன். தொலைபேசினா டெலிஃபோன். நோட் பண்ணி வச்சுக்கோங்க, கேட்பாங்க. கைபேசினா மொபைல் ஃபோன், செல்லிடை பேசினா செல்ஃபோன். அடுத்து பௌதிகம்னா இயற்பியல், உயிரியல்னா பயாலஜி. பயாலஜி. ஓகே. தமிழ்ச்சொல் கேட்டிருக்காங்க. இது வந்து பிறமொழி சொல். ஓகே, அப்போ இது ஒன்றும் பிரச்சனை இல்லை. பௌதிகம்னா இயற்பியல், நோட் பண்ணி வச்சுக்கோங்க. பௌதிகம்னா இயற்பியல். ஓகே, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு கொஷின் பேப்பர் ஒரு செட்டு கொஷின் நம்ம வந்து டிஸ்கஸ் பண்ணிட்டோம். இதில் எதுவும் டவுட் இருந்துச்சுன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் நம்ம இன்னொரு கொஷின் பேப்பர் டிஸ்கஸ் பண்ணுவோம். Thank you.